Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற இந்த ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், நார்மல் ப்ளவுஸு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளார தைச்சு முடிக்க முடியும். அது என்ன இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் நினைக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அது ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளார நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கான ஒரு சின்ன ப்ராக்டிஸ் தான் நீங்கள் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு இதையுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் வந்து பண்ணணும். ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த சின்ன சின்ன இதெல்லாம் என்னது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே ஒரே ஆர்டர் வைஸாக தைச்சு பழகுங்க. எப் என் எப்போ நீங்கள் ப்ளவுஸ் எடுத்தாலும் சரி, அந்த ஸ்டார்டிங்லேருந்து முடிக்கிற வரையும் ஃபஸ்ட்டு எந்த கிளாத்தை தைக்கணும், அடுத்து எந்த கிளாத்தை தைக்கணும், அதுக்கடுத்து எந்த எதை தைக்கணும் அப்படிங்கிறத முதல் கொண்டு நீங்கள் முதலே பிளான் பண்ணிக்கணும். எப்பயுமே அதே மாதிரி தான் நீங்கள் வந்து தைக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இதில் பண்ணிட்டு இருந்தாலுமே, ஒரு ஞாபகத்தில் இருந்தாலுமே வந்து நீ உங்களையே அறியாமல் உங்கள் கை அடுத்தடுத்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களோட கவனம் முழுசுமே அந்த தைக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் ஸ்டிச் பண்ண உக்காடுறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த பிளவுஸை ஸ்டார்ட் பண்ண பண்ணும்போதும் அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் மிஷினை விட்டு எந்திரிக்கவே வந்து செய்யணும். நம்ம வீட்டில் தைக்கிறவங்கெல்லாம் பண்ணுற மிஸ்டேக்கே இதுதான். இங்கே ஒரு தையல் போடுறது, வீட்டு வேலை ஒரு பக்கம் பார்க்கறது, அந்த மாதிரி பண்ண பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா நமக்கு ரொம்பவே வந்து லேட் ஆகும். நீங்கள் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண உக்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு டைமிங் வந்து கிடைக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. என்ன ப்ராக்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிளவுஸ் நீங்கள் எப்போ பிளவுஸ் தைக்க எடுத்தாலும் சரி, நீங்கள் டைமிங் வந்து செக் பண்ண ஆரம்பிங்க. இப்போலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போலேருந்தே நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறப்ப ஒவ்வொரு டைமும் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதும் அந்த ப்ளவுஸை முடிக்கும் போதும் எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு தெரியும். நீங்கள் முழுக்க முழுக்க அந்த டைமிங்கை ஃபோக்கஸ் பண்ணிங்க பண்ண ஆரம்பித்தாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிற ரொம்ப லேட் பண்ணுற டைம் எல்லாமே வந்து கம்மியாகி நீங்களும் ஸ்பீடாக வந்து ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிருவீங்க. நானுமே ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி இந்த நார்மல் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபது நிமிஷத்தில் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நான் வந்து இதுதான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை வருஷமாகவே வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். கண்டினியூவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு தாராளமாக ஏழு எட்டு ப்ளவுசஸ்க்கு மேலேயும், அர்ஜென்ட் டைமு அப்படின்னா பத்து ப்ளவுசஸ்க்கு மேலேயும் உங்களால் ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.